பள்ளி வளாகத்தில் ஆசிரியர்கள் கண்முன்னே நடந்த இந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பள்ளி வளாகத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். பாளையங்கோட்டை தனியார் பள்ளியில் மாணவனை அரிவாளால் வெட்டிய போது தடுக்க சென்ற ஆசிரியருக்கும் அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், தற்போது மாணவனை சக மாணவனை அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் தற்போது பள்ளி வளாகத்தில் என்ன சூழல், வெட்டுக்காயம் ஏற்பட்ட மாணவனுடைய நிலை என்ன, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலையில் வகுப்பறையில் பள்ளி ஆசிரியை அங்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த போதே அந்த சக மாணவர் தனது புத்தக பையில் வைத்திருந்த அருவாளால் எடுத்து அருகில் இருந்த சக மாணவரை வெட்டியுள்ளார். இதில் அவருக்கு மூன்று இடங்களில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை உதவி ஆணையர் சுரேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் இதனை தடுக்கச் சென்ற ஆசிரியர் மீதும் அருவாள் வெட்டு என்பது விழுந்துள்ளது. இந்த சம்பவம் என்பது பாளையங்கோட்டை பகுதி மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலும் இது மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய புத்தக பைகளில் அருவாளை கொண்டு வருவது திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக பெரும்பாலாக பெரும்பாலாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இது தொடர்பாக பலர் தங்களுடைய பள்ளிகளில் வந்து இது போன்ற மாணவர்கள் வருவதை எச்சரித்து அனுப்பிவிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் பாளையங்கோட்டையில் உள்ள இந்த தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த அருவா வெட்டு என்பது மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாளையங்கோட்டை காவல்துறை உதவி ஆணையர் சுரேஷ் நேரடியாக நம்மிடம் சற்று முன் தெரிவிக்கும் போது அவர் தன்னுடைய புத்தக பையில் தான் தங்களுடைய அருவாளை கொண்டு வந்து அந்த சக மாணவரை வெட்டியதாகவும் மூன்று இடங்களில் காயம் இருப்பதாகவும் அதே போல ஆசிரியையும் தங்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் இருவரும் தற்போது இந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இந்த பள்ளி முழுவதும் தற்போது பலத்தமான ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. ஏனென்றால் பலர் தங்களுடைய பெற்றோர்கள் நேரடியாக வந்து இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியின் பெற்றோர்களும் தற்போது இந்த பள்ளிக்கு முன்பாக கூடிக்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் எந்த மாணவர் தற்போது இது போன்ற வந்து தாக்குதல் ஏற்பட்டுள்ளது என்பது தொடர்பாக கண்டறிவதற்காகவும் மேலும் மதிய இடைவேளை உணவு இடைவேளை என்பதற்காக உணவுகளை கொண்டு வருவதற்காகவும் தங்கள் தயார் நிலையில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தற்போது அந்த பள்ளி வளாகம் முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. என குறிப்பாக மாணவர்களும் மாணவரும் சக மாணவரும் அருவாளை எடுத்து வெட்டிய சம்பவம் என்பது ஒரு பெரும் பதட்டமான சூழ்நிலையாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த பகுதியில் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருப்பதன் காரணமாக தான் காவல்துறை என்பது மிக குவிக்கப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் யாரும் தங்களுடைய பள்ளிக்கு தங்களுடைய மாணவர்களை குழந்தைகளை அனுப்பி வைக்கும் போது ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய புத்தக பையை சோதனை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் உதவி ஆணையர் சுரேஷோட அறிவுரையாக உள்ளது. தொடர்ந்து இது போன்ற கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக உள்ள பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியும் இது போன்ற மாணவர் தங்களுடைய புத்தக பையில் அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு வந்தது அங்குள்ள ஆசிரியர் கண்டுபிடித்து அவரை காவல் நிலையத்தில் நேரடியாக சென்று அவர் அந்த மாணவரை எச்சரித்து அனுப்பிய சம்பவம்லாம் தொடர்ந்து தொடர்பு தொடர்ந்து நடைபெற்ற நிலையில தற்போது சக மாணவரை தங்களுடைய அருவாளை கொண்டு வந்து சக மாணவரை வந்து தாக்கிய சம்பவம் என்பது ஒரு பெரும் பதபதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.